வணக்கம் வெற்றியடைவோம். ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. ஜஸ்ட் மினிட்ல நமக்கு கிடச்சிருக்கு. 11:23க்கு நீங்கள் பாலிமர் நியூஸில் கொடுத்துருக்காங்க. குரூப் 2 குரூப் 2 ஏனுடைய தேர்வு முடிவுகள் சீக்கிரமாக நமக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அமைச்சர் சொல்லியிருக்கிறதாக நமக்கு வந்திருக்கு. இன்று மாலைக்குள் TNPSC தேர்வு முடிவு வெளியாகும் தேதி குறித்து நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். ரிசல்ட் இன்னைக்கு கிடையாது, ரிசல்ட் இன்னைக்கு கிடையாது, ரிசல்ட் வரக்கூடிய தேதி தான். நம்ம இப்போ தான் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் ரிசல்ட் விடுங்க, அப்படி இல்லை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் ரிசல்ட் விடக்கூடிய தேதியை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கு ஏற்ற வகையில் இன்று மாலைக்குள் TNPSC தேர்வு முடிவு வெளியாகும் தேதி அறிவிக்கப்படும் இன்னைக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு ஈவினிங்குள்ளே, இன்னைக்கு பொழுது சயத்துக்குள்ளே நமக்கு என்ன கிடச்சிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா group 2 group 2A mains result எப்போ விட போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரைடே 15/12/23 11:23. ஸோ நமக்கு குரூப் 2 மெயின்ஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 மாதமாக வெயிட் பண்ணி இவ்வளோ நாள் ஒரு மெயின்ஸ் ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம். வித்தின் 1 வீக்கில் நமக்கு என்ன தெரிய போகுது, ரிசல்ட் தெரிய போகுது. அப்போ இன்றைக்கி நமக்கு தேதி சொல்லிட்டாங்க அப்படின்னா ஜனவரி, அதாவது டிசம்பர் எண்ட் அல்லது ஜனவரி ஃபஸ்ட் வீக்குள்ளே விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதவே நீங்கள் டெக்ளேர் பண்ணாலும் சரி, கொஞ்சம் சீக்கிரமாக மெயின்ஸ் ரிசல்ட்டை விடுங்க. அதே போல் 2024 ஒரு மிகப்பெரிய எக்ஸாமை வந்து வைங்க. அதாவது குரூப் 4 எக்ஸாமாக இருக்கட்டும், group 2 exam, group 1 exam, இப்படி நீங்கள் எக்ஸாம் வச்சுட்டுனா மட்டும்தான் இந்த TNPSC நம்பி லட்சக்கணக்கான அஸ்பிரண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க படிச்சுட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். அரசு ஒரு சீக்கிரமாக செயல்பட்டு நமக்கு இந்த ஆனுவல் பிளானரையும் இந்த குரூப் 2 மெயின்ஸ் ரிசல்ட், அதே போல் 2024 பிவான் குரூப் 4 எக்ஸாம் ஒரு பல்க் வேக்கன்சி கிட்டத்தட்ட ஒரு 15,000 வேக்கன்சி, அதே போல் group 2 exam, group 1 exam இருக்கும் அப்படின்னு உங்கள் TNPSC மேலே இருக்க நம்பிக்கையில் நாங்கள் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். Thank you, thank you all.